வந்துன்னை பணிபவர் நெஞ்சினில் வந்திட வஞ்சகம் வெல்வதேது? சிறுகுடி நந்தனும் அருள் பெற உதவிய தெய்வமே நந்தி தேவா. சீரான வேந்தன் பட்டி வளர் அதிகார தெய்வமே தேவதேவா. மங்கள சடைமுடி மான்மழு ஆயுதம் மயக்கிடும் நீலகண்டம் மதயானை உரியானை இரு நான்கு தோள்களும் வளமான மேனி வடிவும் எங்கெங்கும் உமையொளிலும் வங்க கடலென வற்றாத நல்லருள் வழங்குமோர் என்ன விரிவும் வருகின்ற வம்புகள் வந்த வழி சென்றோடு வைக்கின்ற மூச்சு கனலும் திங்களின் கலையொதிர் திவ்ய வடிவுறு தெய்வமே நந்தி தேவா. சீரான வேந்தன் பட்டி வளர் அதிகார தெய்வமே தேவதேவா. உற்ற பகை தீர்ந்திட ஒரு துணையானவன் ஒரு வழி காட்டும் தெய்வம் ஒரு முறை நெஞ்சிலே சிறிதளவு எண்ணினும் உடனருள் செய்வம் தயவோடு கேட்பவர் நயமான வாழ்வினை யாவையும் பணியென நீக்கும் தெய்வம். சிற்சபை நாதனுடன் சிவகாமி மாதிரியில் திருமேனி ஏந்தும் தெய்வம். சீரான வேந்தன் பட்டி வளர் அதிகார தெய்வமே தேவதேவா. தங்கமும் வெள்ளியும் தயவோடு எடுத்துணல் தன்னிலே பொட்டு வைத்து தரமான நவமணிகள் தாங்குமோர் சரட்டினை தமிழவே கழுத்திலிட்டு அங்கங்கள் குளிரவே ஆதாரும் நெய்யினை அள்ளியே அப்பி வைத்து அலைகின்ற ஈயரும்பு அண்டாத விந்த.